இன்றைய ஹாட் டாபிக், செங்கோட்டையன் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. ராஜினாமா பண்ணின கையோட அப்படியே போயிட்டு டிவிகே தலைவர் விஜயை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. இது குறித்து தான் இதுதான் இன்னைக்கு வந்துட்டு வைரல் ஆயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் டிவிகே தான் போவாரு அப்படின்னு அனைவரும் ஏற்கனவே அறிந்ததுதான். இது ஊடகங்கள்லயும் பல்வேறு பத்திரிகையாளர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளும் இது குறித்து ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் இன்னைக்கு ரியாக்ஷன் காட்டிட்டு போனார். பத்திரிகையாளர்களை பார்த்து பெரிய கும்பிட போட்டுட்டு போனாரு. அதையும் காட்டிடுறேன், பார்த்துருங்க. இப்போ செங்கோட்டையன், அதாவது எடப்பாடி palanisamy யால் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட மூத்த தலைவர்கள் ஓபிஎஸ், இவருக்கு கர்நாடகாவை சேர்ந்த புகழேந்தி, KS palanisamy, இன்னும் பல தலைவர்கள்லாம் ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாக்கணும், எல்லாத்தையும் நான் ஒன்றிணைக்க போறேன் என்பதுதான் அவருடைய போராட்ட குரலாக முதல்ல அவர் வந்து அறிவிச்சாரு. அப்படி அறிவித்த செங்கோட்டையன் திடீர்னு தவெக தலைவரை சந்திச்சு தவெகவில் இணைய போறேன் என்று சொல்லிட்டு இன்று மீடியாவில் ரொம்ப பரபரப்பா அதுதான் இன்னைக்கு வந்து ஹாட் டாபிக்கா பேசிட்டு இருக்காங்க. ஏன் இந்த நிகழ்வு வந்துட்டு அதிமுகவை ஒருங்கிணைக்கிறேன் என்று சொன்னவரு எதுக்காக டிவிகே தலைவரை போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவரு ஃபர்ஸ்ட்லயே சொல்லியிருந்தாரு, என்னை இந்த மாதிரி பேச சொன்னது ஒருங்கிணைக்கிறேன் என்று குரல் கொடுக்க சொன்னதே வந்து அமித்ஷா தான் என்று ஆல்ரெடி சொல்லிட்டாரு. இவங்க எப்போதுமே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு அதை சொல்லிட்டு செய்யறதில்ல. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதுக்கு பிறகுதான் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. ஓபிஎஸ் கூட அவர் ஒரு முதல்வராக இருக்கும் போதே திடீர்னு ஒரு நாள் போயிட்டு ஜெயலலிதா சமாதியில போய் மௌன விரதம் இருந்தாரு. அப்ப அவரு ஏன் இருக்கிற மௌன விரதம் யாரு சொல்லி இருந்தேன்னு சொல்ல, பிற்காலத்துல வந்து அவரு யாரு குருமூர்த்தி சொல்லித்தான் நான் மௌன விரதம் இருந்தேன் என்று கொஞ்ச நாள் கழிச்சுதான் சொன்னாரு. அதே போலதான் என்னை வந்து நான் modi சொல்லித்தான் எடப்பாடி palanisamy யோட இணைந்து செயல்படுறேன், அவரு தான் என்னை வந்து இணைந்து செயல்பட சொன்னாரு என்று சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு அவரும் சொன்னாரு. அப்போ அதிமுகவை பிஜேபி தான் இயக்கி கொண்டு இருக்கிறது. இந்த அதிமுக இப்படி பல குரூப்பாக சிதறுண்டு போயிருக்கிறதுக்கு, உடைஞ்சு போய் இருக்கிறதுக்கு பிஜேபி தான் காரணம் என்று எல்லாருமே, பத்திரிகையாளர்கள் உட்பட எதிர்கட்சிகள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம், நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலும் இத வந்துட்டு ஒரு பக்கம் பிஜேபி நாங்க அவங்க உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டேன் தலையிட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அந்த கட்சியை உடைக்கிற வேலையை அத்தனை வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எடப்பாடி palanisamy இது என் கட்சி, இது நான் தான் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர், இந்த கட்சியோட முடிவு நல்லது கெட்டது நாங்க தான் எடுப்போமே ஒழிய இன்னொரு கட்சி வந்து முடிவு எடுக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டு, ஆனா இவங்க பேசுறது பேசிக்கிட்டே தான் இருக்காங்களே ஒழிய இந்த கட்சியில இருந்து எடப்பாடி palanisamy ஒவ்வொரு தலைவர்களாக நீக்குவதும், நீக்கிறவங்களா நீக்கிறதுக்கு முன்னாடியும் சரி போய் இவங்கெல்லாம் சந்திக்கிறது யாருன்னா பிஜேபி தலைவராக இருக்கக்கூடிய modi யும் அமித்ஷாவையும் தான். சந்தித்த பிறகும் அவங்க கூட தான் தொடர்புல இருக்காங்க. இதையெல்லாம் ஏன் எடப்பாடி palanisamy வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, ஏன் கேட்கவே மாட்டேங்கிறாரு? இப்ப செங்கோட்டையன் சொல்லி கூட்டணி அமைஞ்ச பிறகு ஒரு கூட்டணியில இருக்கும்போது உட்கட்சி விவகாரத்துல இன்னொரு கட்சியோட விவகாரத்துல இன்னும் பிஜேபி தலையிடுது, அந்த கட்சியில இருக்கிற ஒரு தலைவரை பிரிச்சு கூட்டிட்டு போறாங்க அப்படின்போது இயல்பாக ஒரு கட்சியோட தலைவருக்கு பொதுச் செயலாளருக்கு கோபம் வந்திருக்கணும். ஏன்னா செங்கோட்டையன் வெளிப்படையா சொல்லிட்டாரு, அமித்ஷா சொல்லித்தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டாரு. அப்போ எடப்பாடி palanisamy க்கு கோபம் வந்திருக்கணும், கேட்டிருக்கணும், எதுக்கு நீங்க எங்க கட்சி கூட்டணியில இருந்துகிட்டு எங்க கட்சி விவகாரத்துல நீங்க ஏன் தலையிடுறீங்க என்று சொல்லிட்டு ஒண்ணு கூட்டணியில இருந்தாவது வெளியே வந்திருக்கும். தலையிட மாட்டேன் என்று சொல்லித்தான் அமித்ஷா வந்து கூட்டணி வச்சாரு. அதிமுக கட்சி உட்கட்சி விவகாரத்துல நான் தலையிட மாட்டேன், அது அவங்க கட்சி, இது எங்க கட்சி, அது வெளிப்படையாவே பேட்டியில கொடுத்தாரு. சொல்லிட்டு தான் அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சது. ஆனா அதற்கு பிறகு கூட்டணி அமைஞ்ச பிறகுதான் இவரு செங்கோட்டையன் இந்த வார்த்தையை சொல்றாரு, அமித்ஷா சொல்லித்தார். ஆனா இது வரைக்கும் அதிமுகவை சேர்ந்த தலைவர்கள் ஒருத்தர் கூட ஏன் எங்க கட்சி விவகாரத்துல நீங்க தலையிடுறீங்க என்று ஒருத்தர் கூட கோபம் வரல, கேள்வி கேட்கல. எல்லாம் அதிமுக பிஜேபியை கேள்வி கேட்காம அதற்கு மாறாக செங்கோட்டையன் மேலதான் இவங்களுக்கு கோபமா வருது. செங்கோட்டையனை தான் கட்சி விட்டு நீக்கினாங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒண்ணு எடப்பாடி palanisamy என்ன பண்றாருன்னா, கட்சி என் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு என்று போலியாக அவங்க தொண்டர்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார், நம்ப வச்சு கொண்டிருக்கிறார், அப்படிதான் சொல்லணும். இதை என்ன பண்றாங்கன்னா இந்த பிஜேபி இந்த கட்சியை அதிமுகவை பலம் இழக்க செய்து எடப்பாடி palanisamy ய சிஎம் ஆக்கணும்ன்ற எண்ணமே பிஜேபிக்கு இல்ல. ADMK வை பலவீனமாக்கி அதன் மூலமாக அந்த அதிமுகவோட தொண்டர்களை தனக்கு சாதகமா பிஜேபிக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வர மாதிரி அந்த பலவீனம் ஆயிட்டாக்க அங்கதான் போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு அந்த சூழ்நிலையை நோக்கி தான் ஏறக்குறைய அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுல இருந்து இந்த வேலையை தான் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ஜெயலலிதா இறந்த ஜெயலலிதா அவங்க அம்மா வந்து மருத்துவமனையில இருக்கும்போது modi யோ அமித்ஷாவோ வந்து பார்க்க கூட வரல. ஆனால் அவங்க இறந்த பிறகு முதலமைச்சராக யார் வரணும் என்ற அந்த ஃபேக்டரை நிர்ணயம் செஞ்சது modi. திடீர்னு சசிகலா வந்து சிஎம் ஆவறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்தோடனே அவங்க வந்து சிறைக்கு போறாங்க. சிறைக்கு போயிட்டு அப்ப வந்துட்டு எடப்பாடி palanisamy முதல்வர் ஆகிறார். ஏன் சசிகலாவை வந்து சிறைக்கு அனுப்புறாங்கனாக்க, அவங்க கையில ஆட்சியும் கட்சியும் போயிட்டாக்க அவங்க அதிமுகன்ற கட்டமைப்பு ஸ்ட்ராங் ஆயிரும், நம்மளால இங்க அதை பலவீனப்படுத்த முடியாது என்று சசிகலா வந்து சிறைக்கு அனுப்பிடுறார். அப்ப அப்போதுல இருந்து ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுல இருந்து பிஜேபியோட ஆட்டோ அதிமுக வச்சுதான் காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. அவங்க நகர்த்துற மாதிரி இது எல்லாமே அதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு எடப்பாடி palanisamy வழிவகுத்துட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி palanisamy தன்னுடைய நான் தான் ஆளுமை மிக்க தலைவர் என்று காட்டிக்கிறதுக்காக எல்லா தலைவர்களையும் நீக்கினாரு. நீக்கிறதோட நீக்குது, அவரால் ஒரு தேர்தலை கூட வெற்றி பெற முடியும். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த கழுதை தேஞ்சி கட்டெரும்பான கதையாக கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சியில இருக்கிற செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. பிஜேபி தான் நினைச்ச பிளான் படி சக்சஸ் ஆயிட்டே இருக்கு. இதனால எப்படி பிஜேபி வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதிமுக பிஜேபி கூட்டணி தான் இருக்கு, அவங்களால எப்படி அப்ப அவங்க கூட்டணியை வந்து பலமிழக்கா செய்வாங்களா அப்படின்ற கேள்வி இயல்பாகவே வருது. அவங்களுடைய நோக்கம் திமுகவை தோக்கடிச்சாகணும் என்பதுதான். அதுக்காக களம் இறக்கப்பட்டவர் தான் நடிகர் விஜய். அதனாலதான் செங்கோட்டையன் வந்து அதிமுகவுல இருந்து விலகி தவெகவை வந்து அங்க போய் சேர்றாரு. இத வந்துட்டு எப்படி நீங்க அவ்வளோ தீர்க்கமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எதனால இந்த கணக்குன்னு பார்த்தோம்னா, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் திமுக தோக்கணும் ஒண்ணு. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவும் எடுத்துக்கிட்டாக்க காங்கிரஸ் இல்லாத நாடு பாரதம் அப்படின்னா பிஜேபி மட்டும் இருக்கணும். அதே சமயத்துல தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டாக்க கழகம் இல்லாத தமிழ்நாடு, இதுதான் அவங்களுடைய கொள்கையா இருக்குது. முதல்ல அதிமுகவை பலவீனப்படுத்திட்டு அடுத்ததுதான் அவங்க வந்து திமுகவுக்கு வருவாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எடப்பாடி palanisamy யை சிஎம் ஆக்கணுன்ற எண்ணம் இல்லை. அவங்க சொல்ற கேட்கிற அடிமை இன்னொரு அடிமையை தயார் பண்ணிட்டாங்க. அவங்கதான் வந்து விஜய். அப்போ விஜய் வந்துட்டு விஜய்க்கு ஒரு கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. அவர் வந்து பெரியார் அண்ணா பேரெல்லாம் சொல்றாரு. இதுவும் வந்து திராவிட சித்தாந்தத்தை தான் நானும் செயல்படுத்த வரேன் என்று சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு வர ஓட்டுகளை அவரு வந்து திராவிட கொள்கையை பேசிக்கிட்டு அவரு பிரிக்க சொல்றது தான், அவர் பிரிக்கிறது தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அப்படி பார்க்கும்போது அப்போ திமுகவுக்கு போய் சேர ஓட்டுகளை விஜயை வச்சு பிரிச்சு திமுகவை பலவீனப்படுத்தணும் அப்படின்ட்டு அவங்க திமுகவை தோற்கடிக்கணும் என்று சொல்லி இப்போ வந்துட்டு விஜயை வந்து ஸ்ட்ராங் பண்ற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இவரு செங்கோட்டையன் இப்ப வந்து பிஜேபியில போய் சேர்ந்தாக்க கட்டாயம் இந்த தமிழ் மண்ணு அவங்க பிஜேபியை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அதனால இன்றைய சூழ்நிலையில பிஜேபியில சேர்த்துக்கிறது அவங்களுக்கு வந்து அஜெண்டா கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல பிஜேபியை ஏத்துக்க மாட்டாங்க என்பதனால் அதுக்கு பிஜேபிக்கு துணையாக பி டீமாக உருவாக்கப்பட்டது தான் டிவிகே. இன்னைக்கு டிடிவி தினகரன் கூட சொல்லியிருக்காரு, நேத்து வரைக்கும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு, இங்க வரும்போதெல்லாம் என்கிட்ட அரை மணி நேரம் பேசிட்டு தான் போவாரு. இவங்க எல்லாம் கலந்து பேசிட்டு தான் இப்ப அடுத்தது டிடிவி தினகரனும் டிவிகே தான் போவார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டிவிகேவை ஸ்ட்ராங் பண்ணணும், அதிமுகவை பலவீனப்படுத்தணும், இதுதான் அவங்களுடைய ஒரே அஜெண்டாவா இருக்கு. அப்போ இந்த அதிமுகவை பலவீனப்படுத்தி அந்த வாக்கை வந்து அந்த தொண்டர்களோட ஆதரவை பிஜேபிக்கு சப்போர்ட்டாகவும் ஆதரவாகவும் வாக்களிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அந்த மனநிலையில தான் இந்த வேலையை அத்தனையும் செய்யறாங்க. இப்போதைக்கு பிஜேபியை வந்து பிஜேபி ஆட்சி ஆளணும் அப்படிங்கிறது அவங்க என்ன இல்லை, ஒரு 30 சீட்டாவது தமிழ்நாட்டுல நம்ம வந்து அந்த எதிர்கட்சி அந்தஸ்து என்ற அந்த நிலைக்காவது வரணும் என்பதுதான் பிஜேபியோட அஜெண்டாவா இருக்கு. அதை நோக்கி தான் இந்த மாதிரியான நகர்வுகள் போயிட்டு இருக்கு. எல்லா மாநிலங்களிலும், மகாராஷ்டிராவா இருந்தாலும் சரி, இப்போ பீகாராக இருந்தாலும் சரி, மற்ற இன்னும் மாநிலங்கள் கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, அவங்க இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் கையாண்டு அவங்க வந்துட்டு அந்த மாநிலங்கள்ல ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. இதுதான் பிஜேபியோட ஹிஸ்டரி வரலாறா இருக்குது. அதையே தான் தமிழ்நாட்டிலையும் செஞ்சிட்டு இருக்காங்க அதிமுக கட்சியிலையும். அப்ப உடனே கேக்குறாங்க, ஏன் திமுகவுக்கு போய் சேரல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. திமுகவை பலவீனப்படுத்த வைக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபியோட அஜெண்டா. அப்போ திமுகவுக்கு போய் சேர சொல்லி செங்கோட்டையன்ட்டு சொல்ல மாட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் வந்துட்டு தானா போய் சேர்ந்தாரானாக்கா அதுவும் இல்லை, அமித்ஷா சொல்லிதான் சேர்ந்திருப்பாரு. அத ஏன்னா நேத்து வரைக்கும் அமித்ஷாவை சந்திச்சு பேசிக்கிட்டு தான் இருந்தாரு. அவரே சொல்லிட்டாருன்னு அமித்ஷா சொன்னபடிதான் செயல்படுறாருன்னு அவரே சொல்லிட்டாரு. இப்ப டிடிவி தினகரன்னா அங்கதான் போக போறாரு. அப்போ அதிமுகவை பலவீனப்படுத்தி டிவிகேவை அவங்க சொல்படி கேட்கக்கூடிய, அதனாலதான் விஜய் வந்துட்டு கொள்கை எதிரின்னு பிஜேபிய சொல்லிட்டு இன்னும் அவங்க கொள்கை எதிரியை குறித்து ஒரு வார்த்தை கூட விமர்சனம் பண்ணாம இருப்பதற்கு காரணம் அதுதான். இன்னொன்னு வந்து சிபிஐல மாட்டிட்டு இருக்காங்க விஜய். அப்போ இந்த வழக்கு எந்த விதத்துல போகுது, இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இந்த வழக்கை வச்சு விஜயோட குடுமிய அவங்க கைக்குள்ள கொண்டுகிட்டு வந்துட்டாங்க. அப்போ விஜய் வந்துட்டு எப்படியா இருந்தாலும் அவர் வந்து கொள்கையை பேச போறதில்ல, கொள்கையை செயல்படுத்த போறதில்ல, அவங்க சொல்படித்தான் அவர் கேட்பாரு. அதனாலதான் டிவிகே வந்து அவங்கள வந்து ஸ்ட்ராங் பண்ணும் என்று அவங்களுடைய பி டீம், பிஜேபியோட பி டீமாக வைத்து கொண்டிருக்கிறார். இன்னும் நான் இப்போ உறுதியாக சொல்றேன், டிடிவி தினகரனும் டிவிகே தான் போவாரு. இப்போதான் வந்துட்டு ஓபிஎஸ் புதுசா கட்சி துவங்குறேன்னு சொல்லியிருக்காரு. அவரும் டிவிகே போறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் இந்த அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கு என்று. இன்னும் 2 ஒரு நாளையில இன்னும் எத்தனை அதிமுகவுல இருந்து எத்தனை பேர் இன்னும் வெளியேறிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னும் நிறைய தலைவர்கள் வெளியேறினா அவங்களுக்குள்ளேயே இப்படி அதிமுக இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு, அவங்களுக்கும் இந்த தலைவர்களை ஒன்றிணைக்கணும் என்பதுதான் நோக்கமா இருக்கு. ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தா தான் பலமா இருக்கும் என்பது தொண்டர்களுடைய விருப்பமும், அந்த கட்சியில இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களின் விருப்பமும் அதுவாக இருக்கும்போது அவங்களுக்கும் வந்துட்டு இந்த அச்ச உணர்வு இருந்துகிட்டு இன்னும் எத்தனை பேர் வெளியேற போறாங்களோ அப்படின்ற அச்ச உணர்வு இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா எடப்பாடி palanisamy போலியாக தன் தொண்டர்களுக்கு, அது ஜனவரி மாசத்துக்குள்ள மெகா கூட்டணி வரும்ன்றாரு, அவங்க கட்சியில இருக்க எல்லாத்தையும் நீக்கிட்டு கடைசியா எடப்பாடி palanisamy மட்டும்தான் அந்த கட்சியில இருப்பாரு. போற போக்க பார்த்தா அப்படித்தான் இருக்கு. அவங்க கட்சிக்கு ஒரு கூட்டணியும் வரப்போறதுல. இந்த அரசியல் நகர்வுகள்லாம் பார்க்கும்போது திமுகவோட கூட்டணி ஒரு பக்கம் பலமா ஸ்ட்ராங்கா இருக்கு. கட்டாயம் இந்த வாக்கு வங்கி இப்போ ஆல்ரெடி இந்த கூட்டணி ஓட்டு வங்கி 45-50% வரைக்கும் இருக்கு. இந்த 50% ஸ்ட்ராங் ஆகி இப்ப இருக்கிற இந்த கூட்டணி திமுகவோட நலத்திட்டங்கள்லாம் மேலும் வந்துட்டு அந்த கூட்டணிக்கு வந்து வலு சேர்க்கும். கட்டாயம் 2026ல திமுக ஒரு மீண்டும் திராவிடம் 2.0 ஆட்சி அமைக்கிறதுக்கு இன்றைய சூழ்நிலையில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.